புதுயுகம் மற்றும் பாமா சுப்பிரமணியன் நினைவு மருத்துவமனை இணைந்து வழங்கும் கும்பகோணம் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கருப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான். நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இடம் Al Ameen matriculation higher secondary school ground, Kumbakonam. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது ஹார்மோன் பிரச்சனை அப்படிங்கிறத என்னென்ன அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம். ஏன்னா சாதாரணமாக இன்னைக்கு எந்த பிரச்சனைன்னு போனாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தாம்மா காரணம். இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு போனாலும், குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருக்குன்னு போனாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் காரணம்னு சொல்கிறோம். அப்போது நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அதை சரி செய்யறதுக்கு, அது வராமல் தடுக்கிறதுக்கு அன்றாடம் நம்ம உணவுல என்ன விஷயங்களெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உங்களுக்கு தலைமுடி திடீர்னு நிறைய கொட்ட ஆரம்பிக்குது, திடீர்னு உங்கள் தலையில் வந்து நிறைய மணல் மாதிரி டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிருச்சு, ஃபேஸில் அங்கங்கே பிம்பிள்ஸ் நிறையா வர ஆரம்பிக்குது, சீல் கொப்பளங்கள் மாதிரி இருக்குது, முகத்தில் தேவையற்ற முடி வளர்ச்சி அதிகமாக இருக்குது, திடீர்னு காரணமே தெரியாமல் படபடப்பு அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகுது, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறீங்க, மோஷன் ட்ரபுள் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக இருக்கு, சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற கம்ப்ளைண்ட் இருக்கு, மார்பு ரொம்ப கனமாக இருக்குது, இல்லை மார்பு ரொம்ப வலிக்குது, திடீர்னு வந்து ஏப்ப விட்டுக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா வந்து நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி டக்குன்னு போய் இசிஜியை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அந்த மாதிரியான அசௌகரியங்கள் எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் நமக்கு கேஸ் ட்ரபிள் மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, வயிறு ஊதிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கலாம். திடீர்னு வந்து கழுத்து வலிக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது, கையில் மட்டும் எல்போ சைடு மட்டும் வலிக்குது, குதிகால் வலிக்குது, குதிகாலுக்கு அடியில் பாதம் மட்டும் ரொம்ப வலிக்குது, மூட்டு வலி வருது. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க ஸ்பெர்ம் கவுண்ட் டிஸ்டர்ப் ஆகுது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய எக்கு வந்து ப்ராப்பராக இல்லாமல் போகிறது, குவாலிட்டி குவான்டிட்டி அளவுலேயும் சரி அதனுடைய தரத்துலேயும் சரி சரியாக இல்லாமல் போகிறது, நிறைய வந்து வாழ்நாள் முழுவதும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய பல நோய்கள், உதாரணத்துக்கு சர்க்கரை நோயாக இருக்கலாம், கட்டுப்படாத சர்க்கரை நோய், என்ன மருந்து எடுத்துக்கிட்டாலும் சுகரோட அளவு குறைய மாட்டேங்குது, ரொம்ப டயட் கண்ட்ரோலில் இருக்கும், ஆனாலும் ரத்த சர்க்கரை எப்போ செக் பண்ணாலும் முந்நூற்றம்பது நானூறுன்னு காட்டுது.
ரத்த அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே இருக்கும். ரத்த கொழுப்பினுடைய அளவு திடீர்னு பார்த்தோன்னா ரொம்ப கூட குறைய இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. இந்த ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ட்ரெஸ் லூஸாக இருக்குது, திடீர்னு ஒரு ட்ரெஸ் அதே ட்ரெஸ் நெக்ஸ்ட் வீக் போடும்போது டைட்டாக மாறுது. வெயிட் ரொம்ப அதிகமாகுது. குறிப்பாக வந்து தொப்பை வயிறு இடுப்பு எனக்கு கிடையவே கிடையாது, திடீர்னு அது ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இதில் நான் இப்போ சொன்ன சிம்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் எல்லாருக்குமே எல்லா சிம்டம்ஸும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி சிம்டம்ஸ்க்கு மேலே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இதில் ஒரு பத்து சிம்டம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு நீங்கள் ஒரு மருத்துவரோட உதவியை வந்து நாடணும். என்ன காரணம்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஹார்மோனல் இஷ்யூஸை நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்களும் சரி ஆண்களும் சரி குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்படுறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து இருக்கவே இருக்காது. ஓகே டாக்டர், அப்போது அன்றாடம் நாங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சோடனே அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? முன்னாடி நாள் சாப்பாட்டை வடிச்சிட்டு, குக்கரில் கிடையாது, வடித்த சாதம் அது ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து ஒரு மண் சட்டியில் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு வச்சிருவாங்க. காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணியை மட்டும் இருத்துட்டு ரெண்டே ரெண்டு உப்புக்கல் போட்டு குடிச்சிருவாங்க. இதை வந்து நீராகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பட் இன்னைக்கு மாடர்ன் டேர்ம்ஸில் வந்து அதுதான் வந்து மைக்ரோபயோமை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு உணவாக சொல்லப்படுது. குடல் ஆரோக்கியத்தை, கட் ஹெல்த்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு உணவாக சொல்லப்படுது. ஸோ ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிற ஒரு லிக்விட் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எல்லா பெண்களும் சரி ஆண்களும் சரி காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல கொஞ்சமாக நீராகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது முதல் விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கள் வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள் குடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்துறதோடு சேர்த்து உங்கள் ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ வாட்டர் சால்யூபிள் விட்டமின்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கணும், பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ்லாம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். குறிப்பாக பப்பாளி பழம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு துண்டு வீதம், நிறைய கிடையாது, ரெண்டே ரெண்டு துண்டு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் இந்த ஹார்மோன்ஸை நம்ம பேலன்ஸ்டாக பார்த்துக்க முடியும். கொய்யா பழமும் எடுத்துக்கலாம், அதுவும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை டாக்டர் எனக்கு சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கொய்யா பழத்தை விட்டுட்டு பப்பாளி பழம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் தோல் சீவிட்டு எடுத்துக்கணும். இது என்ன பண்ணும்னா ஹார்மோன் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மதிய உணவுல ஏதாவது ஒரு வற்றல், ஒரு சுண்டை வற்றலாக இருக்கலாம், ஒரு கொத்துவரங்க வற்றலாக இருக்கலாம், மணத்தக்காளி வற்றலாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வற்றல் கூட கொஞ்சம் மோர். இது வந்து கண்டிப்பாக மத்தியான உணவுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்டுட்டு கடைசியாக மோர் சாப்பிட்டு ஒரு ரெண்டு வற்றல் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த பழக்கத்தையும் நீங்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி முடியலனா கூட வாரத்துக்கு மூணு நாளாவது ஒரு கீரை அப்படிங்கிறது எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது நுண்ணுயிர் சத்துக்கள் நிறைய, zinc, magnesium, manganese, B complex இதெல்லாம் நமக்கு வந்து தேவை. ஆனா நம்ம இதை அன்றாடம் சேர்த்துறோமாங்கிறது கேள்விதான். அப்போ ஹார்மோன் பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறவங்க வாரத்துக்கு மூணு நாளாவது கீரை சேர்த்துக்கணும். இல்லை டாக்டர் நாங்கள் டெய்லி சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாதவங்க முருங்கைக்கீரை சூப்பாக எடுத்துக்கலாம், டெய்லியுமே எடுக்கலாம், தப்பே கிடையாது. இல்லை டாக்டர் அதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, முருங்கை மரம் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறவங்க முருங்கைக்கீரையோடைய பொடியை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை கருவேப்பிலை பொடியை நீங்களா திரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து டெய்லி சாதத்தோட முருங்கைக்கீரையோ அல்லது கருவேப்பிலை பொடியோ போட்டு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவும் உங்கள் ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயமாக இருக்கும். உணவில் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய அந்த சிபிசி கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ரத்த சிவப்பு அணுக்கள், வெள்ளை சிவ இரு இருக்கக்கூடிய அணுக்கள், வெள்ளை அணுக்கள், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தட்டை அணுக்கள், உங்களுடைய அயனு, உங்களுடைய ஹீமோகுளோபின், இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து சின்ன வெங்காயத்துக்கு இருக்கு. ஸோ காலையில நீங்கள் அந்த நீராகாரத்தோட பச்சையாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காது டாக்டருங்க, உணவோடவாவது கண்டிப்பாக அந்த சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கணும். அடுத்து பூண்டு எடுத்துக்கலாம். ஸோ பூண்டு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் அந்த டேஸ்ட்டே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு பல்லு பூண்டு ஏதாவது ஒரு வகையில், ஒரு ரசத்துலையா இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் பூண்டு பால் மாதிரி சாப்பிடலாம், அல்லது பூண்டை வந்து நான் எண்ணெயாக சொல்லி கொடுத்துருக்கேன் ஒரு மெத்தடு, பூண்டு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு அந்த பூண்டோடு அந்த எண்ணெயும் சேர்த்து உணவோடு சேர்த்து சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வகையில் இதை நீங்கள் அன்றாடம் சேர்த்துக்கிட்டு வரணும். ஸோ டெய்லி நீங்கள் சேர்க்க வேண்டிய பழங்கள், நீங்கள் சேர்க்க வேண்டிய உணவுகள், இதை எல்லாத்த பற்றியும் சேர்த்துருக்கோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது ஏதாவது ஒரு முழுமையான தானியம் நம்ம சாப்பிடணும். அது வந்து திணையாக இருக்கலாம், சிகப்பு சோளமாக இருக்கலாம், இல்லை வந்து குதிரைவாலியாக இருக்கலாம், இல்லை வந்து பாரம்பரிய அரிசி வகைகளில் கருப்பு கவுனியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு ஒரு முழுமையான தானியம், ஹோல் கிரைன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். வாரத்துக்கு ஒரு நாலு நாள்லேருந்து அஞ்சு நாள் ஆகுது ஏதாவது ரெண்டு கைப்பிடி சுண்டல் சேர்த்துக்கணும். அது கருப்பு பீன்ஸாக இருக்கலாம், பச்சை பட்டாணியாக இருக்கலாம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த சுண்டலை ரெண்டு கைப்பிடி சுண்டல் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.